கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்வோம். ஏனென்றால் நிறைய கேள்விகள் இங்கே காத்திருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது பதிவை பார்த்துவிட்டு சத்யா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். அண்ணா, என் மகனுக்கு திருமணமாகி இரண்டு வருடமாகிறது, குழந்தை இல்லை. அம்மன் கோவில் பூசாரி வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தை பட்டுப்பாவடை சட்டை வைத்து கும்பிட்டு பத்து வயது சிறுமிக்கு என் மகன் மருமகள் கையால் கொடுக்கச் சொன்னார். குழந்தை பாக்கியமே கிடைத்துவிடும் என்றார். உங்களுடைய பதிவை நான் இன்று பார்த்து மகிழ்ச்சியாக உள்ளது, நன்றி அண்ணா என்று கூறியிருக்கிறார். குழந்தை பாக்கியத்தை பற்றி நான் பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். கன்னி தெய்வத்தால் குழந்தை பாக்கியத்தை தர முடியுமா என்ற விஷயத்தை எல்லாம் கூறியிருக்கிறேன். நீங்கள் தயவு செய்து ஒவ்வொரு பதிவாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றாவது பதிவிலிருந்து இன்றைய பதிவு வரை நிதானமாக பாருங்கள். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். இருநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது பதிவை பார்த்துவிட்டு செந்தாமரை செல்வி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வத்தின் இரண்டாம் ஆண்டு வாழ்த்துக்கள் அண்ணா. இந்த சேனலில் மூலமாக நான் என் கன்னி தெய்வத்தை அறிந்து கொண்டேன். முறைப்படி எடுத்து வணங்க முடியவில்லை என்றாலும் என் கன்னி அம்மாவை யார் என்று அறிந்து கொள்ள காரணம் நம் கன்னி தெய்வ சேனல் மட்டுமே. எங்களை போன்றவருக்கு இந்த சேனல் ஒரு வரப்பிரசாதம். மகிழ்ச்சி அம்மா, மிகப்பெரிய வார்த்தை வரப்பிரசாதம். ஆகவே மனதார கூறுகிறேன், இன்னும் பல உறவுகள் கன்னி தெய்வத்தை பற்றி அறிந்து முழுமையாக எடுத்து வழிபட வேண்டும் என்பது என் ஆசை. அந்த ஆசை வெற்றியடைய உங்களை போன்ற உறவுகள் தான் கைகோர்க்க வேண்டும். பல உறவுகள் கன்னி தெய்வத்தை வழிபட்டு வாழ்வில் நலம் பெற வேண்டும். ஆகவே அன்பு பிள்ளைகள் அனைவரும் நம் கன்னி தெய்வ சேனலை பார்ப்பதோடு நிறுத்திவிடாமல் நம் கன்னி தெய்வத்தை பற்றி பல உறவுகளிடத்திலே கூறுங்கள். அவர்களுடைய வீட்டிலும் கன்னி தெய்வம் இருந்தால் நம் சேனலை பார்க்கச் சொல்லுங்கள். பார்க்கட்டும், பார்த்து வழிபடட்டும், வழிபட்டு வாழ்வில் முன்னேறட்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்தபடியாக இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது பதிவை பார்த்துவிட்டு அன்பு உறவு சிவசுப்பிரமணியன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. எட்டாவது குழந்தையாக எட்டாவது குழந்தையாக பிறந்த கிருஷ்ணன் ஒன்பதாவது அவதாரம் தர்மத்தை நிலைநாட்ட தேவைப்பட்டது. ஆனால் எங்கள் அத்தை கன்னி தெய்வ மருமகன் ஐயா லைசாலுக்கு ஒரு அவதாரம் தர்மம் நிலைக்க.
எழுத்துல சில பிழை இருக்கிறது, ஆனால் அவர் மனதில் பிழை இல்லை. ஒரு மிகப்பெரிய வார்த்தையை கூறியிருக்கிறார், லைசால் ஒரு அவதாரம் என்று. நிச்சயமாக இந்த லைசால் எட்வர்ட் ஒரு அவதாரமோ இல்லையோ, நான் வணங்கக்கூடிய ரூபினிசா லைசாரம் என்பவர்கள் மிகப்பெரிய அவதாரங்கள். மகிழ்ச்சி உறவே. மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி. இருநூத்தி தொண்ணூத்தெட்டாவது பதிவை பார்த்துவிட்டு மீண்டும் சிவசுப்பிரமணியனை கேள்வி கேட்டிருக்கிறார். கன்னி தெய்வம் துணை, wish you happy second birthday வாழ்த்துக்கள் ஐயா. வணக்கம். உங்கள் பயணம் தொடரட்டும், பல லட்சம் கன்னி தெய்வ உறவுகள் வாழட்டும், நமது அத்தைகளுக்கும் உங்களுக்கும் தலை வணங்குகிறோம் என்று கூறியிருக்கும் அன்பு உறவுக்கு நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அடுத்தது ஒரு கேள்வி. இருநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி. லவ்லி சிவா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கன்னி தெய்வம் சேனல். நான் இந்த சேனலை பார்த்த பிறகுதான் கன்னி தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொண்டேன். மிக்க நன்றி அண்ணா, கன்னி தெய்வமே துணை அண்ணா என்று கூறிய லவ்லி சிவா அவர்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்கு பதிலளிப்போம். முருகன் சாண்டல் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். இந்த சேனல் மூலமாகத்தான் என்னோட கன்னி தெய்வம் எனக்கு கிடைத்தாங்க. அப்பா கன்னி தெய்வம் துணை அப்பா, ஒரு ஆண்டு இல்லை இன்னும் லட்ச கணக்கான வருடம் நீங்கள் இந்த சேனலை தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். கன்னி தெய்வம் துணையப்பா என்று கூறியிருக்கிறார்கள். மிகப்பெரிய வார்த்தை, லட்சக்கணக்கான ஆண்டுகள், நூற்றுக்கணக்கான ஆண்டே பெரிய விஷயம், லட்சக்கணக்கான ஆண்டுகள். ஆனால் நான் இல்லை என்றாலும் நம் கன்னி தெய்வ சேனல் நிச்சயமாக லட்சக்கணக்கான ஆண்டுகள் இந்த யூடியூப் சேனல் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, நம்முடைய கன்னி தெய்வ குடும்ப உறவுகள் இன்று என்னுடைய குரலை கேட்டு கன்னி தெய்வத்தை வழிபட்டு பின்பு அவர்களுடைய சந்ததி வழிபட்டு மீண்டும் அவர்களுடைய சந்ததி வழிபட்டு வாழையடி வாழையாக வழிபடும் பொழுது நிச்சயமாக என்னுடைய உழைப்பு அங்கே இருக்கும் என்பதும் எனக்கு தெரியும். கன்னி தெய்வம் துணை. மீண்டும் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது பதிவை பார்த்து முத்துமாலை முத்துமாலை என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா வணக்கம், நான் மலர். ஆடி மாதம் துணி எடுத்து வைத்து கன்னி தெய்வத்தை வணங்கிய பிறகு தை மாதத்திலும் துணி எடுத்து வைத்து வணங்கலாமா? கன்னி தெய்வம் துணை என்று கேட்டிருக்கிறார்கள். அம்மா தாயே, தயவு செய்து வருடத்திற்கு ஒரு முறை வணங்கினாலே பெரிய விஷயம். நீங்கள் ஆடியிலையும் வணங்கி தையிலையும் வணங்கவா என்று கேட்கிறீர்கள். வணங்குவது தவறில்லை, ஆனால் வணங்கிவிட்டு இடையில் விட்டுவிட்டால் அது தவறாகிவிடும். ஆகவே வருடம் ஒரு முறை ஆடி மாதத்தில் நீங்கள் வழிபடுவதே சிறப்பென்று கூறிக்கொண்டு, அதையும் தாண்டி நான் தை மாதத்திலும் வழிபட்டு விடுவேன், என்னால் முடியும் என்றால் தாராளமாக செய்யுங்கள். உங்கள் உங்கள் தெய்வத்திற்கு நீங்கள் செய்யாமல் யார் செய்வது? மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்ததொரு கேள்வி.
தாமரை சேகர், கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. நம் கன்னி தெய்வ சேனல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம் கன்னி தெய்வ சேனல் மூலமாக என் கன்னி அம்மாவை அறிந்து கொண்டோம், வணங்கி வருகிறோம். நம்ம கன்னி அத்தைகளுக்கும் தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் அண்ணா என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி தாமரை செல்வன் அவர்களே. மீண்டும் அடுத்ததொரு கேள்வி. இருநூத்தி தொண்ணூத்தாறாவது பதிவை பார்த்துவிட்டு பேச்சி அம்மாள் என்பவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், பார்க்கலாம். ரூபினிசா லைசால் அத்தைகள் துணை அண்ணா, கன்னி தெய்வம் சேனல் மூலம் பல மக்கள் கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகளையும் அறிந்து உள்ளனர். இந்த கன்னி தெய்வம் சேனல் இன்னும் பல்லாண்டுகள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அனைத்து கன்னி தெய்வங்களையும் வேண்டுகிறேன் என்று கூறியிருக்கிறார். நன்றி. அதாவது இன்றைக்கி என்னென்னா நிறைய கேள்விகள் மிச்சம் இருக்குது. இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு கேள்வி எப்படியாவது பேசிட வேண்டியதான்னு நினைக்கிறேன். ஏனென்றால் வாழ்த்துக்களே இவ்வளவு வந்து கொண்டிருக்கிறது. இது நம் கன்னி தெய்வ சேனலுக்கு வந்த வாழ்த்துக்கள். அதன் பின்பு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களும் எக்கச்சக்கம் வந்திருந்தது. அதையும் ஒரு நாள் வாசிக்கணும்னு வச்சுருக்கிறேன். மகிழ்ச்சி. சந்த கண்டிப்பாக அதையும் வாசிப்பேன். வாழ்த்திய அத்தனை உள்களையும் உள்ளங்களையும் நிச்சயமாக நானும் வாழ்த்த வேண்டும், நன்றி கூற வேண்டும். மீண்டும் அடுத்ததொரு கேள்வி முருகன் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை ஐயா, நம் கன்னி தெய்வ சேனல் வெற்றிகரமாக ஓராண்டு முடித்து வெற்றி நடை போட்டு இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது நமது கன்னி தெய்வ சேனல். இந்த சேனலுக்கு மிக பொக்கிசமான நபர் என்றால் நமது ஐயா கன்னி தெய்வத்தின் மூத்த மகன் ஆவார். உங்களுடைய ஒவ்வொரு பதிவும் மிகவும் துல்லியமாகவும் மிகவும் அருமையாகவும் இருந்தது ஐயா. இன்னும் பல கன்னி தெய்வத்தின் அதிசயங்களை நாங்கள் கேட்க ஆவலோடு இருக்கின்றோம் ஐயா. இந்த சேனல் மென்மேலும் வளர்ந்து கொண்டு போக உலக கன்னி தெய்வத்தின் அருளோடும் ஆசியோடும் நடைபெற வேண்டும். கன்னி தெய்வம் துணை ஐயா என்று கூறிய அன்பு உறவுக்கு நன்றி. நிச்சயமாக நம் சேனல் நீடித்து நிலைத்து நிற்கும் என்று உங்களிடத்திலே கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்டிருக்கும் உறவு யார் என்று தெரியவில்லை, கேள்வியை வாசிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை ஐயா, நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன். எங்கள் வீட்டில் உள்ள கன்னி தெய்வம், அதாவது எங்கள் அத்தை, நான் கனவில் கேட்கிறேன், அத்தை இங்கே வாங்க வாங்க என்று கூப்பிடுகிறேன். அப்போது நாங்கள் எங்கள் அத்தையை கும்பிட்டு வீடியோவை பார்த்தபோது என் பக்கத்தில் ஒருத்தங்க நின்றார்கள். அதன் பிறகு நான் எங்கள் அத்தை அத்தையை கூப்பிட்டேன். அத்தை மைன் போடுறிய அத்தையை கூப்பிட்டேன், வரவில்லை எங்கள் அத்தை. அதன் பிறகு நான் கோவப்பட்டு அப்பா கிட்ட சொன்னேன். அதன் பிறகு எங்கள் அத்தை வந்தார்கள். வந்து என்னை பார்த்து சிரித்தார்கள். எங்கள் வீட்டில் அங்கே இங்கே நடந்தார்கள். என்கிட்ட இனி நான் உன் கூடவே இருப்பேன் என்று சொன்னார்கள் என்றால் மகிழ்ச்சி உறவே, வாழ்த்துக்கள். நீங்கள் யார் என்று தெரியவில்லை, இருந்தாலும் நல்லதொரு கனவுதான். மகிழ்ச்சி. முனுசாமி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். ஐயா, ஆடி முப்பது திருவிழா நடைபெறும் டைம் கொஞ்சம் குறிப்பிடுங்கள் ஐயா. முனிசாமி, ராமநாதபுரம், கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். ஆடி முப்பது என்றாலே காலையிலிருந்து அத்தைகளுக்கான பணி ஆரம்பித்துவிடும். மாலை நான்கு மணிக்கு மேல் அத்தைகளின் பதி அலங்காரத்திற்கு சென்று விடுவேன். ஆகவே நான்கு மணியிலிருந்தே அந்த விழா ஆரம்பமாகிவிட்டது என்று தான் கூற வேண்டும். மகிழ்ச்சி உறவே, ஆடி முப்பது வருகின்ற பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் பதினைந்து பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு மணிக்கு அத்தைகளின் திருவிழா ரூபினிசா லைசால் இல்லத்தில் வைத்து மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இருபத்தி எட்டு ஆண்டுகள் மிகவும் சிறப்போடும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த வருடம் இருபத்தி ஒன்பதாவது வருடம். நிச்சயமாக இன்னும் சீரோடும் சிறப்போடும் நடைபெறும். அடுத்த வருடம் ஆடி முப்பது முப்பதாவது வருடம் மிக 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 சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மகிழ்ச்சி உறவே, ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாகத்தான் இருக்கும். மாலை நான்கு மணி, ஆனால் நீங்கள் முன்கூட்டியே வருகை தருவது சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்தபடியாக சேகர் மணி அவர்கள். ஐயா வணக்கம், நான் அறிமுகம் ஆகிறேன். எனக்கு அடிக்கடி கனவில் பச்சை சேலை கட்டி வருவது, மூக்குத்தி போட்டு இருக்கு. இப்படி மொட்டையாக முடிச்சிட்டா நான் என்ன செய்ய? அதுக்கு மேலே ஒன்றும் இல்லையே. முழுவதுமாக கூறுங்கள் உறவே, அதன் பின்பு உங்கள் கேள்விக்கு பதில் தருகிறேன். அடுத்தபடியாக ஒரு கேள்வி, போபி விஜே போபி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கன்னி தெய்வம் துணை. அப்பா, புதுக்கோட்டையிலிருந்து புஷ்பவதி. கடந்த ஜனவரி மாதம் என் கணவனை இழந்தேன் அப்பா. அடுத்த முப்பது நாட்களில் நம் சேனல் பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து பார்த்து வருகிறேன் அப்பா. பல போராட்டங்களுக்கு பின் எங்கள் வீட்டின் இரண்டு கன்னி தெய்வங்களையும் வீட்டின் உள்ளே எடுத்து பதினோரு நாட்கள் ஆகின்றதப்பா. மிகவும் நன்றி அப்பா. நான் பெற்ற ஒரே ஆண் பிள்ளையும் வெளியூர் வேலை பார்த்ததில் மாட்டிக்கொண்டு இனி வரவே வழியில்லை என்று இருந்தான் என்று இருந்தான். அவர் அப்பா இறப்பிற்கு கூட வர முடியவில்லை. ஆனால் கன்னி தெய்வத்தை வணங்க ஆரம்பித்ததில் இருந்து எல்லாம் நல்லதாகவே நடக்கிறது. ஒன்று மட்டும்தான் குறை, என் கணவனின் இழப்பு. இனி அனைத்து கன்னி தெய்வமே, இனி அனைத்தும் கன்னி தெய்வமே, கன்னி தெய்வம் துணை அப்பா என்று கூறிய புஷ்பவதியை மனதார வாழ்த்துகிறேன். புதுக்கோட்டைக்கு உங்கள் வீட்டிற்கு வந்தேன், மகிழ்ச்சி. உங்களை போன்ற உறவுகளை கொடுத்த அந்த கன்னி தெய்வத்திற்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, நம்பி பிடித்திடுங்கோ, நன்றியோடு இருந்திடுங்கோ. நாளும் வைப்பார்கள், வாளையும் வைப்பார்கள். நாள் பொழுதும் உனக்காக உனக்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு நாள் வைப்பொழுதும் உனக்கே அந்த நாளை சொந்தமாக்குவார்கள். கன்னி தெய்வத்தை நம்பி பிடிக்கக்கூடிய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக அவர்கள் உருவாக்குவார்கள். ஆகவே நம்பி பிடித்திடுங்கோ, நன்றியுடன் இருந்திடுங்கோ என்று கூறுவேன். கன்னி தெய்வத்திற்கு நன்றியுடன் இருந்திடுங்கோ. நீங்கள் நம்பி பிடிக்கும் பொழுது அந்த தெய்வம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பக்கபலமாக இருந்து ப எந்தவித பாதகமும் இல்லாமல் உங்களை வாழ வைக்கிறார்கள். அப்படி வாழ வைக்கக்கூடிய தெய்வத்திற்கு நீங்கள் என்ன செய்திட வேண்டும்? நன்றியோடு இருந்திட வேண்டும். அம்மா தாயே, நீ இன்றி நான் இல்லை, நீ இன்றி நம் குடும்பம் இல்லை, உன் தயவால் நம் குடும்பம் வாழ்கிறது. கன்னி தெய்வம் துணை, கன்னிதாயே துணை என்று நீங்கள் கூறி வரும் பொழுது அந்த தாய் உங்களை வாழ வைப்பார்கள். மீண்டும் ஒரு உறவு கண்ணன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்று என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நம் கன்னி தெய்வ சேனலுக்கு வாழ்த்துக்கள். கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி. கலாவதி ராவணன், கன்னி தெய்வங்கள் துணை. நீங்கள் கூறிய பின் தான் எங்களுக்கு கன்னி யார், எப்படி வழிபடுவது என்பது தெரியும். பல கேள்விகள் மூலம் பல செய்திகளை கன்னியை பற்றி தெரிந்து கொண்டோம். நம் சேனல் மூலம் உங்கள் மூலம் நாங்கள் எங்கள் கன்னியை பெற்றெடுக்கப் போகிறோம். கன்னி தெய்வம் துணை என்று கலாவதி ராவணன் கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி கலாவதி அவர்களே. அடுத்தபடியாக அண்ணா நகரிலிருந்து, சென்னை அண்ணா நகரிலிருந்து அன்பு உறவு கன்னி தெய்வத்தின் பிள்ளை சேகர் அவர்களின் கேள்வி. கன்னி தெய்வத்தின் ஆன்மீக வழிபாடு கற்க பள்ளி பாடசாலை இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. இனி வரும் புதிய உறவுகளை நம்ம சேனல் பக்தர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அருமையான வரவேற்பு. ஆம், இது பாடசாலை தான். இந்த பாடசாலை இரண்டாவது ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கிறது. இன்னும் பல ஆண்டுகளை அடியெடுத்து வைத்து வெற்றிகரமாக பல உறவுகளை இந்த பாடசாலை வெற்றியடைய செய்யும் என்று கூறிக்கொண்டு சேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். மோனிகா மோனி, இந்த சேனல் இல்லைன்னா கன்னி தெய்வம் என்றால் என்ன என்று தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இல்லை. இந்த சேனல் மூலமே கன்னி தெய்வம் என்றால் என்ன, அவர்களை எப்படி வணங்க வேண்டும், அப்படி வணங்கினால் நம் குடும்பத்திற்கு கிடைக்கும் பலன் என்ன, இதுபோல பல கேள்விகளுக்கு இந்த சேனல் மட்டுமே விடையளித்தது. இந்த சேனல் கன்னி பிள்ளைகளுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். இந்த ஜென்மத்தில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் கன்னி தெய்வம். அதிசயமான உண்மை. எத்தனை சேனல்கள் இருந்தாலும் கன்னி தெய்வம் சேனல் போல் இனி வர வாய்ப்புகள் இல்லை என்று கூறிய அன்பு உறவு மோனிகா மோனி அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கேடிடி கலைவாணி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், பார்ப்போம். காலம் உள்ளவரை நமது சேனல் வாழ்வாங்கு வாழ்ந்து கன்னி தெய்வத்தின் புகழை பாட வேண்டும். நம் வருங்கால தலை தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டிய பொக்கிஷம் நமது சேனல். அண்ணா, உங்களின் அயராத உழைப்பினால் மட்டும் கிடைத்த வெற்றி இது. ரூபினிசா லைசா அத்தைகள் துணை என்று கூறிய கலைவாணி அவர்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்ததொரு கேள்வி. லாவண்யா அவர்கள், அண்ணா, நம் கன்னி தெய்வ சேனல் ஆரம்பித்து பத்து நாட்களிலேயே நான் பார்க்க தொடங்கிவிட்டேன் அண்ணா. ஏனென்றால் என் குழந்தை தெய்வமானதும் ஜூலை பதினேழில் தான் அண்ணா. நான் மிகவும் மன வருத்தத்தில் இருந்தபோது என் கண்ணில் பட்ட இந்த சேனலை எனக்கு மன உறுதியை கொடுத்தது. என்ன என் குழந்தை என்னிடம் இருப்பது போல் இந்த சேனலில் நான் உணர்ந்தேன் அண்ணா. உங்களுக்கு நன்றிகள் பல கோடி. என்றென்றும் இந்த சேனல் தொடர வேண்டும் அண்ணா. கன்னி தெய்வங்கள் துணை அண்ணா என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அண்ணா, எங்கள் ஊர் பக்கம் கன்னி தெய்வம் என்றால் என்னவென்று யாருக்கும் தெரியாது அண்ணா. என் குழந்தை என்னை விட்டு போயிடுச்சு, இனிமேல் நமக்கு என்ன இருக்கு அப்படி நான் மன வருத்தத்தில் இருந்தபோதுதான் மன வருத்தத்தில் இருந்தபோது இல்லை உன் குழந்தை தெய்வம், நீ அவளை வணங்கு, உன் குடும்பத்தை காப்பாற்றும் வா அப்படின்னு ஒரு பேச்சை கேட்டு நான் என் குழந்தையை வணங்க ஆரம்பித்தேன். இப்போ என் குழந்தை சாமின்னு மன நிம்மதி கொஞ்சம் இருக்குன்னா எனக்கு. அதற்கு நீங்கள் தான் காரணம், இந்த சேனல் தான் காரணம் அண்ணா என்று கூறிய லாவண்யா அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். நிச்சயமாக உங்கள் குழந்தை சாகவில்லை, உங்கள் குழந்தை கன்னி தெய்வமாக பிறந்திருக்கிறார்கள். அந்த கன்னி தெய்வத்தை நாள் பொழுதும் நினைத்து ஒவ்வொரு நாளையும் அவள் நாளாக நினைத்து வழிபடுங்கள். மகிழ்ச்சி உறவே. மீண்டும் நிமிஷா மகேஷ் கேள்வி. இந்த சேனல் மூலமாக எனக்கு என் கன்னியம்மா கிடைத்திருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருப்பேன். அற்புதமான வார்த்தை. நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருப்பேன் என்று கூறிய நிமிஷா மகேஷ் அவர்களே, வாழ்த்துகிறேன் உங்களை. மீண்டும் சேகர் அவர்கள். கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வணக்கம். நம் கன்னி தெய்வ சேனல் இரண்டாம் ஆண்டு நோக்கி அடியெடுத்து வைக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாள், மகிழ்ச்சியான நாள், பொன்னாள். தெய்வ பிறவிகள் காலனிடமிருந்து காலனிடமிருந்து விடைபெற்று வரும் நன்னாள் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதுபோன்று அதுபோன்ற நாள் இன்று. ஆனால் ஒரு உண்மை, கன்னி தெய்வங்களின் அருமைகளையும் பெருமைகளையும் முறையான வழிபாடு முறைகளையும் பக்தர்களுக்கு எடுத்துச் சொல்லியது இந்த சேனல் மட்டும்தான் ஐயா. மேலும் எங்களுக்கு நீங்கள் ஒரு ஆசானாக, வாத்தியாராக, குருவாக, தலைவனாக, தகப்பனாக, அண்ணனாக, கன்னி தெய்வத்தின் மூத்த மகனாக இந்த சேனல் மூலமாக கிடைத்தது என் போன்ற பக்தர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். இந்த சேனலின் சிறப்பு என்னவென்றால் பெயர் அமைந்தது உங்கள் இனிமையான வசீகரமான உண்மையான திடமான குரல். உங்கள் வாக்கு எப்போதும் ஒலிக்கும் என்று ஏங்கும் பக்தர்கள் அமைந்தது மிகவும் சிறப்பு. நீங்கள் கூறும் ஆலோசனைகள் அனைத்தும் மனதில் பதிந்து விடுகிறது ஐயா.
மனிதர்களின் ஒவ்வாத விஷயம் மதுவுக்கு அடிமையாவது. பல வருடங்களாக அடிமையாக இருந்த என்னை, என் போன்ற உறவுகளை அதிலிருந்து மீட்ட பெருமை இந்த சேனலும் கன்னி தெய்வத்தின் மூத்த மகனாகிய உங்களையும் சேரும். ஐயா, எழுத நிறைய இருக்கிறது, தொடர்ந்து எழுதுகிறேன் ஐயா. இன்றைய நாள் கன்னி தெய்வங்களுக்கு முறையான சிறப்பான வழிபாடு முறையை கற்றுத்தர பள்ளி ஆரம்பித்த நாள், சுதந்திரமான நாள். அனைத்து கன்னி தெய்வ பக்தர்களும் பக்தர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நம்ம சேனல் பதிவை தினமும் எதிர்பார்க்கும் பக்தர்களில் ஒருவன் சென்னை அண்ணா நகர் சே சேகர் அவர்கள். மகிழ்ச்சி உறவுகளே, இப்படிப்பட்ட உறவுகளையெல்லாம் நமக்கு தந்தது கன்னி தெய்வங்கள். எதற்காக அப்படி சொல்கிறேன் என்றால், எவ்வளவு வெளிப்படையான பேச்சு, முத்துக்கள் போன்ற பேச்சு, தெளிவான எழுத்துக்கள். கன்னி தெய்வத்திற்கு சாட்சியாக ஒரு கன்னி தெய்வத்தின் மகனின் பேச்சை கேட்டு இன்று மது அருந்தாமல் இருக்கிறேன் என்று கூறும் பொழுது அந்த குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்கும், எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து பார்க்கிறேன். லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதித்து கொடுத்து கொட்டினாலும் கணவன் மதுவோடு சென்று வீட்டுக்கு சென்றால் அந்த குழந்தைகளும் அந்த க மனைவியும் மிகவும் வேதனை அடைவார்கள். ஆனால் இன்று மதுவை விட்டுவிட்டேன் என்று ஒரு பிள்ளை கூறியதை கேட்கும் பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுபோன்று இன்னும் பல அதிசயங்கள் நடைபெற இருக்கிறது. அதுவரை காத்திருப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.